நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். நான் தென்னிந்தியாவில் போய் தரிசனம் பார்த்த ஸ்தலங்களோட பதிவுகள் வரிசையில் இன்றைக்கி வந்துட்டு பார்க்க போகிறது 713வது பகுதியாக. சென்னையிலேருந்து வேலூர் பக்கம் போகலாம். அந்த ஷடாஷ க்ஷேத்திரங்கள் இருக்குது. 6 க்ஷேத்திரம் வந்து ரிஷிகளால் பூஜை பண்ண ஸ்தலம்னு சொல்லிட்டு முகநூலில் படிச்சுட்டு, ஆன்மீகம் குரூப்பில் யாரோ போட்டிருந்தா அதை படிச்சுட்டு, சரி இந்த தடவை போகும்போது அந்த ஷடாரண்ய க்ஷேத்திரங்கள் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு நாள் விடிகாத்தால் கிளம்பினோம். ஆனால் நம்ம நினச்சா கூட தெய்வம் அனுகிரகம் இருந்தால் தான் பார்க்க முடியும். அதில் ஷடாரண்ய க்ஷேத்திரங்களில் 2-3 கோவில் தான் பார்க்க முடிஞ்சது. பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து ரத்னகிரிக்கு போனோம். கந்த சஷ்டி டைமாக இருந்தபடியாக ரத்னகிரியில் போய் முருகனோட தரிசனத்தை பார்த்துட்டு அங்கேருந்து சென்னைக்கு திருப்பி வரும்போது வேலூருக்கும் காஞ்சிபுரத்துக்கு அடுத்து வர்ற இடத்துல தாமல்னு சொல்லி ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு பெரிய ராஜகோபுரத்தை பார்த்தோன்னா வண்டியை நாங்கள் அந்த பிரதான சாலையிலேயே வந்து உள்ளே திரும்பி வர்ற மாதிரி வந்தோம். வந்தாக்க ஒரு 7ஆம் நூற்றாண்டு கோவில் சொல்லிட்டு ரொம்ப பெரிய கோவில். இப்போ சமீபத்தில் ஏதோ கும்பாபிஷேகம் ஆகியிருக்கணும். ஏன்னா கோவிலோட அந்த வர்ண பூச்சி எல்லாம் பார்த்தாக்க இப்போ சமீபத்தில் ஒரு வருஷமோ 2 வருஷத்துக்குள்ளேயே ஆகியிருக்கணும் போல இருக்குது. போனோம், கோவில் திறந்திருந்தது. உள்ளே வந்து சுவாமியோட சிவனோட சன்னதி ஒண்டி பூட்டி இருந்தது. இங்கே சுவாமி பேர் வந்து வராகீஸ்வரர், அம்பாள் வந்து கௌரி, கௌரி சமேத வராகீஸ்வரர். இந்த கோவில் இருக்கக்கூடிய இடத்தோட பேர் வந்து தாமல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அகஸ்தீஸ்வரன் இருந்தால் அகஸ்தியர் பூஜை பண்ணது, கௌதமீஸ்வரர்னா கௌதம ரிஷி பூஜை பண்ணினது. அந்த மாதிரி இந்த ஸ்தலத்தை வராகமூர்த்தி பூஜை பண்ணியிருக்கார். வராக அவதாரம்ங்கிறது எப்படி வந்ததுன்னாக்க, இந்த ஜெய விஜயன்ட்டு 2 பேர் துவாரகபாலர்கள் மகாவிஷ்ணுவோட இதில் இருந்தா, அவளுக்கு ஒரு சமயம் ஒரு சாபத்தினால ஒன்றா 7 பிறவி ஈசனோட பக்தாளாக இருக்கலாம், இல்லாட்டி 3 பிறவி ஈசன் இது மகாவிஷ்ணுவை பகைச்சிண்டு எதிரிகளாக இருக்கலாம்னு சொல்லும்போது அவள் 7 ஜென்மம் எங்களால் பிரிஞ்சு இருக்க முடியாது, 7 பிறவி, 3 ஜென்மத்தில் உங்களை எதிரியாக நினச்சாலும் எதிரியாக நினைக்கிறதுக்கு முதல்ல யோசிக்கிறா. ஆனால் 7 ஜென்மம் நண்பராக இருக்கிறதுக்கு 3 ஜென்மம் எதிரியாக இருந்து இறைவனை நினச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அவள் அதுக்கு ஒத்துக்கிறா. நம்ம யோசித்து பார்த்தோம்னா நம்ம எதிரிகளை தான் நிறையா மனசில் நினச்சிகிட்டே இருப்போம். அந்த விதத்தில் இவாளும் எதிரிகளாக எடுத்துட்டதும் வந்து நல்லது. அதில் ஒரு ஜென்மம் இவா வந்து இரண்யாட்சகன் இரண்யாசுரன்ட்டு சொல்லிட்டு இரண்ய கசுபு இரண்யாட்சகன் சொல்லிட்டு 2 சகோதரர்களாக இவா வந்து பிறவி எடுக்கிறா. அதில் இந்த இரண்ய கசுபு தான் நமக்கு தெரியும், பிரகலாதனோட தந்தை. இந்த இரண்யாட்சகன்கிறவர் என்ன பண்ணுறார், பூமாதேவியே வந்து பூமியே வந்து பாய் மாதிரி சுருட்டிண்டு எடுத்துட்டு போய் பாதாளத்தில் கொண்டு போய் ஒளிச்சு வச்சிடுறார். இரண்ய கசுபுவோட வதத்துக்காக வேண்டி சுவாமி நரசிம்ம அவதாரம் எடுக்கிறார். ஆனால் இரண்யாட்சகனுக்கோசரம் சுவாமி வந்து பூமியை மீட்டணும்னு சொல்லிட்டு வராக அவதாரம், அதாவது பன்றி மாதிரி முகத்தோட பூமிக்கடியில் போகிறார். போய் பூமாதேவியை உலகுக்கு கொண்டு வந்துடுறார், வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துடுறார். ஆனாலும் அவர் அந்த பன்னிரு ரூபத்திலிருந்து அவரோட அந்த கொம்புகளாலேயும் அந்த கோர பற்களாலேயும் அந்த இரண்யாட்சகனை கொன்னபடியாக ரொம்ப அந்த அவனோட ரத்தம் பட்டு அவருக்கு வந்து அந்த ஒரு வெறியோட அவருக்கும் அந்த அசுரத்தன்மை மாதிரி ஆயிடுறது. அவர் வந்து ஒரு நிலை கொள்ளாமல் இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சுட்டே இருக்கார். அப்போ வந்து தேவர்கள்லாம் விஷ்ணுவை திருப்பி வந்துருங்கோ, விஷ்ணு லோகம் வந்துருங்கோன்னு சொல்லி கேட்கும்போது அவரால் வரவே முடியல. அவர் இந்த அசுரத்தன்மை கொஞ்சம் தன்னோடு இருக்கிறபடியாக அவர் இங்கேயும் எங்கேயும் போயின்னு இருக்கிறத பார்த்த உடனே தேவர்கள் எல்லாரும் பயந்து போய் அவர் வந்து என்ன பண்ணுறாராம், கடல்லையே போய் அந்த தண்ணியே கலக்கி கலக்கி விடுறாராம். அதனால் கடலில் வாழற உயிரினங்கள் எல்லாமும் பாதிக்கப்படுறதாம். அதனால் தேவர்கள் எல்லாரும் போய் ஈசன் கிட்ட போய் கேட்குறா. உடனே சிவன் என்ன பண்ணுறார், ஒரு வேடன் ரூபத்தில் வந்து மகாவிஷ்ணு அந்த கோர பற்கள், அந்த பன்றி அவதாரத்தில் இருக்கு இல்லையா, அந்த கொம்பு அந்த பற்கள் எல்லாத்தையும் அம்பு எய்தி வேடனா அதை எடுத்து தன்னோட கழுத்தில் தன்னோட மாரில் அதையே வந்து மாலையாக போட்டுன்றாராம். அப்போது வராகர் வந்து சாந்தமாயிடுறார். சாந்தமானதுக்கப்புறமா ஈசனை பூஜிக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து வராகர் பூஜித்த ஈசன், அதனால் வராகீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்பாள் வந்து சகல சம்பத்தையும் கொடுக்கக்கூடிய சம்பத் கௌரியாவே இந்த ஸ்தலத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லப்பட்டது. இன்னும் ஒன்று, இந்த ஸ்தலத்தில் இருக்கிற சரவேஸ்வரர் வந்து லிங்க ரூபமாக தரிசனம் தராருன்னு. இந்த சிவன் கோவிலே வந்து மேற்க பார்த்த சன்னதியாக இருக்குது. மேற்க பார்த்த சிவாலயம். ஒரு மேற்க பார்த்த சிவாலயத்தை பார்த்தாலே 100 சிவாலயம் பார்த்த புண்ணியம் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த ஸ்தலம் மேற்க பார்த்த சிவஸ்தலமாக இருக்குது. ஆனால் சிவனோட கருவறை மட்டும் பூட்டி இருந்தபடியாக எங்களால் அதை ஒண்டி பார்க்க முடியல. கோவிலுக்குள்ளே நுழைஞ்சோடனே இந்த 7 நிலை பெரிய கோபுரத்தை தாண்டி போனோடனே நந்தி மண்டபம், பலிபீடம் இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா பெரிய மண்டபம், திறந்த வெளி மண்டபமாக இருக்குது. அந்த மண்டபத்துக்கு மேலே பார்த்தேன்னா பஞ்சமூர்த்திகளோட உருவம், அதாவது சுதையில சிற்பமாக பண்ணியிருக்கா. ஈசன், பிள்ளையார், முருகர், அம்பாள், சண்டிகேஸ்வரர் அவ எல்லாரும் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியறது. அந்த மண்டபத்துக்கு வலது பக்கத்தில் பார்த்தேன்னா பிள்ளையார் சந்நிதி ஒன்றும், அதுக்கு நேர் ஏற்ற மாதிரி பார்த்தேன்னா சுப்பிரமணியர் சன்னதியும் இருக்குது. இந்த மண்டபத்தில் நிறைய தூண்கள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அங்கே தான் ஒரு இந்த வாகனமும் இருந்தது. அந்த வாகனத்துக்கு பின்னாடி தான் இந்த ஸ்தல புராணம் அங்கே போர்டில் எழுதி வச்சிருக்கா. எழுதின இதை படிக்கவும் முடிஞ்சது. இந்த மண்டபத்தில் வந்து பார்த்தேன்னாக்கா அந்த தூண்களில் பார்த்தாக்கா நிறைய ராமர், லக்ஷ்மணர், சீதா, ராவணர் அப்படின்னு சொல்லி ராமாயணத்தோட தொடர்புடைய நிறைய சிலைகளை வந்து தூண்களில் புடைப்பு சிற்பமாக நிறைய சிற்பங்கள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அடுத்து பார்த்தோம்னா இந்த ஊரோட, இது வந்து ஸ்தல புராணம், இந்த ஊரோட வரலாறு எப்படி, சரித்திரத்தில் எப்படி இது புகழ்பெற்றிருக்குன்னா, இந்த இடத்துக்கு வந்து தாமர் நல்லூர், தாமர் கோட்டம் அப்படிங்கிற பேரெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கு. இங்கே பக்கத்துலேயே ஒரு பெரிய குளம் இருக்குது, கோவிலை கொட்டியே. அந்த குளத்துக்கு வந்து தாமரை பூக்கள் நிறையா இருக்கிறபடியாக தாமரை தோட்டம், தாமரை கோட்டம்ங்கிறது மாறி தாமர் கோட்டமாக ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த கோவிலில் நிறைய கல்வெட்டுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த சுவாமியை பற்றி சொல்லும்போது இந்த சிவலிங்கத்தில் சங்கு சக்கரம் இருக்கான். அது நட திறந்திருந்தால் நமக்கு அந்த தரிசனம் கிடச்சிருந்திருக்கும். எங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை. ஆனால் அடுத்து யார் இந்த பதிவை பார்த்துட்டு போகிறீங்களோ கண்டிப்பாக சிவலிங்கத்தில் சங்கு சக்கரத்தோடு இருக்கிற இதை கோலத்தை அதிசயமாக இருக்கக்கூடியதை நீங்கள் இங்கே பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இந்த கோவிலை வந்து பல்லவ ராஜாக்கள், சோழ ராஜாக்கள், பாண்டிய ராஜாக்கள், அப்புறமா விஜயநகர பேரரசு எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்து நிறையா திருப்பணி பண்ணியிருக்கா. கோவிலுக்குள்ள இது காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறபடி அது காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வர்ற வழியில் தான் இருக்குது. அது 15 கிலோமீட்டர் கிட்ட தான் இருக்குது. அந்த இது காஞ்சி சம்மந்தப்பட்டு இருக்கிறபடியாக இங்கே வந்து உள்பக்கம் இருக்கிற மண்டபம் எல்லாம் சுவாமி கிட்ட இருக்கிறதெல்லாம் வந்து பல்லவ காலத்துது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இந்த இடத்த தாமல்ங்கிறத பற்றி குறிப்பு வந்து புறநானூற்றுலேயும் இருக்கான். அதுக்கப்புறமா மூணாம் சிம்மவர்மன் அவர் வந்து கிபி 1556 தன்னுடைய செப்பேட்டில் இந்த ஸ்தலத்தை பற்றி, இந்த ஊரை பற்றி குறிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. தாமல்னா குளம் இல்லாட்டி தடாகை அப்படின்னும் சொல்லுவா. இங்கே வந்து அதனால் இந்த ஊருக்கு தடாகை நிறைஞ்ச இடம் அப்படின்னா இங்கே வந்து தாமலில் தான் வந்து ஒரு பெரிய ஏரி இருக்குது. அந்த காலத்தில் பல்லவ காலத்தில் இந்த ஸ்தலத்தில் ஏரி இருந்த இடம் இது அப்படின்னு. இங்கே இதை வந்து இந்த ஊரை வந்து சோழ மண்டலத்தில் சோழர்கள் காலத்து போது ஜெயங்கொண்ட சோழ மண்டல தாமல் கோட்டத்தில் அப்படிங்கிற மாதிரியும் தாமர் நாட்டு தாமநல்லூர் பழங்கால கல்வெட்டுங்கிறதும் குறிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுறது. சுவாமிக்கு பார்த்தோம்னா பன்றீசர், திருப்பன்றீசர், தாமலுடையார் அப்படின்னு நிறைய பேர்கள் இருக்குது. இங்கே சோழர் காலத்து அந்த கல்வெட்டில் வந்து திருப்பன்றீஸ்வரம் உடையார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கான். இந்த திறந்த மண்டபம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மண்டபத்துலேருந்தே பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு அம்பாள் சன்னதியை பார்த்துடலாம். அம்பாள் தெற்க பார்த்து நின்ன கோலத்தில் நமக்கு அருள் புரிகிறா. என்ன வித்தியாசமாக பார்க்க முடிஞ்சதுன்னா, அம்பாள் சன்னதிக்கு ஏற்ற மாதிரி சாதாரணமாக சிம்ம வாகனம் இருக்கும். ஆனால் இந்த ஸ்தலத்தில் யானை வாகனம் இருந்தது. இந்த காஞ்சிபுரத்தோட சம்மந்தப்பட்ட வேகவதி நதின்னு இருக்கு. அந்த நதி உற்பத்தியான ஆகிற இடமே இந்த தாமல் அப்படிங்கிற இடமும் வேற ஒருத்தர் சொல்லி கேள்விப்பட்டிருந்தேன் நான். அதுக்கப்புறமா சுற்றி வரும்போது வெளிப்பிரகாரத்தை சுற்றி வரும்போது இந்த இடத்துலையே இந்த மண்டபத்துக்கிட்டேயே நம்மளால் வந்து நிறைய தூண்கள் எல்லாம் தூண்கள் நிறைய ஒரு 50க்கு மேலே தூண்கள் இருந்தது. அதில் நிறைய புடைப்பு சிற்பங்கள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் வெளிப்பிரகாரத்தை சுற்றி வரும்போது அவ்வளவு சுத்தமாக அவ்வளவு அழகாக பராமரித்த பூந்தோட்டம், அவ்வளவு செடி கொடிகளோட இயற்கை சூழலில் ரொம்ப அழகாக பராமரிச்சுட்டு இருக்கா. அதை பார்க்க முடிஞ்சது. அந்த அப்படி பார்த்துட்டு வரும்போது பார்த்தேன்னாக்க ஒரு தனி சன்னதியில் ஒரு அம்பாள் இருந்தா அங்கே ராகு கேதுக்கும் சன்னதி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. நவகிரகங்களும் இருக்கா இங்கே. இந்த ஸ்தலம் வந்து நம்மளுடைய காளஹஸ்திக்கு சமமான ஸ்தலம் இது அப்படின்னு சொல்லப்பட்டது. அதனால் இங்கே ஞாயிற்றுக்கிழமையில் ராகு கேதுக்கு பரிகார பூஜைகள் நடக்கிறது ரொம்ப விசேஷமாக நடந்துட்டுருக்கு. அப்புறமா பிரதோஷத்துக்கு பூஜைகள், பிரதோஷ பூஜை, அஷ்டமிக்கு பைரவருக்கு உண்டானது, மகா சிவராத்திரிக்கு, அப்புறம் ஐப்பசி அன்னாபிஷேகம் எல்லாமே இங்கே வந்து சிறப்பாகவும் விமர்சனையாகவும் நடக்கிறது. அதே மாதிரி முருகருக்கு கிருத்திகையும் இங்கே சிறப்பாக செய்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டது. மாசி மாதத்தில் ரத சப்தமி போதும் மாசி மகத்தன்னைக்கு சாயங்காலமும் சூரிய பகவான் இந்த ஸ்தலத்து ஈசனை வந்து பூஜை பண்ணுறதா சொல்லப்படுறது. நாங்கள் போன நேரம் சிவாச்சாரியார் குருக்கள் இருந்திருந்தா இன்னும் இந்த கோவிலை பற்றின வரலாறை கூட தெரிஞ்சின்னு இருக்கலாம். ஆனால் நாங்கள் வர்றதுக்குள்ளே கோவிலை மட்டுமா திறந்திருந்து தரிசனம் பார்க்க முடிஞ்சதுங்கிற சந்தோஷம் இருக்குது. அடுத்து இன்னும் ஒரு தடவை சந்தர்ப்பம் கிடச்சதுன்னா போய் அந்த சிவன் வந்து சங்கு சக்கரத்தோடு இருக்கக்கூடிய லிங்க ரூபத்தை போய் பார்க்கணுங்கிற ஆசை இருக்குது.
இதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு அடுத்து இருக்கிற ஒரு ஊர் வந்து காவேரி பாக்கம்னு சொல்லிட்டு, இந்த காவேரி பாக்கத்துலேயும் ஒரு பஞ்சலிங்கேஸ்வரர் பழமையான கோவிலை தரிசனம் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிது. அதை பற்றியும் நான் உங்களுக்கு அடுத்து ஒரு பதிவில் போடுறேன். இந்த ஸ்தலம் வந்து சென்னையிலேருந்து ஒரு 75-80 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. வேலூர்லேருந்து காஞ்சிபுரம் வழியாக வரும்போது தாமல் அப்படிங்கிற இந்த ஊர் இருக்குது. யாருக்கெல்லாம் இது காஞ்சி மாவட்டத்தில் தான் வருது, யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ கண்டிப்பாக போய் பார்த்து தரிசனம் பண்ண வேண்டிய புராதான பழமையான ஆனால் அழகாக பராமரிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சிவாலயம் இது. நமஸ்காரம்.